Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இந்த நொடி உன் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது, நீ என்ன நினைக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இதை முழுமையாக இறுதி வரை கேள். என் அனுமதியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று நீ செய்ய நினைப்பதை செய். உனக்கு துணையாக நான் வருவேன். துன்பங்கள் வந்தால் விரட்டி அடிப்பேன். ஏனெனில் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு செயலும் என் அனுமதியின்றி நடக்காது. உன் வாழ்வில் எது நடந்தாலும் உன் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்று முழுமையாக நம்பு. உனது வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் எனது ஆசீர்வாதத்தினால் தான் நிகழ்கிறது. உன் காத்திருப்புக்கும் நம்பிக்கைக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. என் தங்கமே, குழந்தையே, உனக்கு வேண்டியதை கொடுக்க நான் தயாராக உள்ளேன். என்னிடம் முழுமையாக சரணடைந்து தூய மனதோடு உனக்கு வேண்டியதை கேள். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ சில விஷயங்களை மறந்துதான் ஆக வேண்டும். நல்லதோ கெட்டதோ அதை அனுபவித்த பிறகு அதை மறந்துவிடு. பல நிகழ்வுகளை நீ மறக்காமல் மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்து விட்டது. ஏமாற்றிய எண்ணங்கள் உன் நிம்மதியை நிலைகுலைய வைக்கிறது. அதனால்தான் அம்மா உனக்கு சொல்கிறேன், எதை நினைத்தும் பயப்படவோ யோசிக்காமலோ குழப்பம் அடையவோ வேண்டாம் என்று. உனக்கு பிடிக்காதது நடக்கும் பொழுது அமைதியாக இரு. வாக்குவாதத்தில் ஈடுபடுவதும் விமர்சனம் செய்வதையும் விட்டுவிடு. இப்படி இருந்தால்தான் உனக்கானது உன்னை வந்து சேரும். நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் நிம்மதி எப்பொழுதும் கிடைக்காது, மனதில் தெளிவும் கிடைக்காது. எது நடந்தாலும் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள். அனுபவம் கற்றுக் கொடுக்கும் பாடங்களை நீ புரிந்து கொண்டால் நிச்சயம் நல்லது நடக்கும். உனக்கு வெற்றி பாதையை அமைத்து தருவேன் உன் தாய். என் செல்ல பிள்ளையே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நீ நினைத்த ஒன்று நடக்கவில்லை, ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலான ஒன்று கிடைக்கும் என்று அர்த்தம். அதனால் எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் பயப்படாதே. உனக்குள் மகிழ்ச்சி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். இரவில் உன் கஷ்டங்களை தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். நீ வடிக்கும் கண்ணீர் துளிகளை நான் அறிவேன். நிம்மதியாக உறங்கு. எத்தனை நாட்களானது என்று மனபாரம் அடைகிறாய். இது எல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சி அடைய போகிறாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுற போகிறது. நீ நலமாய் வாழ்வாய் தங்கமே. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயம் உன் தாய் நல்லதே நடத்தி கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் அம்மாவின் மீது இருக்கும் நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. உன்னை எந்த சூழ்நிலையிலும் உன் தாய் கைவிட மாட்டேன். உன் குடும்பத்தையும் உன்னையும் காத்தருளுவேன். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.